இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் 7. அன்பு சினமடையாது. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 5வது வசனம். எடுத்த எடுப்பிலே கோபம் அடையத்தக்கதான காரியம் எதையும் செய்யாமல் எப்போதும் நிதானமாய் எதையும் செய்கிற நன்மையான அன்பை கொண்டிருக்கின்றேனா? ஒரு பிரச்சனை என்றால் அதற்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. அதை தெளிந்த மனதோடு பார்க்கக்கூடிய நிதான அன்பு என்னிடத்தில் உள்ளதா? இந்த அன்பின் அடிப்படையில் எதனையும் சாந்தமாக நிதானிப்பதால் பொறுமையின்மையையும் உக்கிர கோபத்தையும் மாற்றிவிட முடியும். எரிச்சலும் கோபமும் யாரிடம் காட்டப்படுகிறதோ அவர்களுடைய உடலையும் மனதையும் காயப்படுத்தி பாதிக்க செய்வதோடு அதன் பலனாக நம்முடைய மனதையும் உடலையும் பாதிக்க செய்யும். ரீபிரிண்ட் 4918.
வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு பைபிள்ல இருந்து, குறிப்பா 1 கொரிந்தியர் 13 அன்பு பத்தின அந்த அதிகாரம். அதுல 5ஆம் வசனம் அன்பு எரிச்சல் அடையாது அப்படின்னு சொல்லுது. நம்மளோட ஆதாரம் மறுபதிப்பு 4918 அப்படின்னு ஒரு ஆய்வு சிந்தனை. இதோட நோக்கம் என்னன்னா, அன்போட இந்த குணம் எரிச்சல் அடையாம இருக்கிறது, இதுக்கு உண்மையில என்ன அர்த்தம், அதோட தாக்கம் என்னன்னு நம்ம கொஞ்சம் ஆழமா பாக்குறது தான். சுவாரஸ்யமா உங்க ஆதாரம் ஆரம்பத்திலே ஒரு கேள்வி கேக்குது. எரிச்சல் அடையாத இந்த நல்ல குணம் கொண்ட அன்பு உங்ககிட்ட இருக்கா? இது நம்மள யோசிக்க வைக்குது இல்லையா? சரி, இதை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். எளிதில் எரிச்சல் அடையாத அப்படிங்கிறது எதை குறிக்குது?
இல்ல, ஒரு சமநிலையான மனநிலை, அதாவது குட் டெம்பர் அப்படின்னு சொல்லலாம். சின்ன விஷயத்துக்கெல்லாம் டக்குன்னு கோவப்படாத ஒரு தன்மை.
ஓ, அப்போ இது உணர்ச்சியே இல்லாத மாதிரி இருக்கிறதுன்னு அர்த்தமா, இல்ல வேற ஏதாவது?
இல்ல, அப்படி இல்ல. உணர்ச்சி இல்லாத தன்மை இல்ல. உங்க ஆதாரம் எப்படி சொல்லுதுன்னா, இது ஒரு விஷயத்தோட ரெண்டு பக்கத்தையும் பாக்குற திறனோட சம்பந்தப்பட்டது. எளிதில் எரிச்சல் அடையாத மனநிலை இருந்தா ஒரு பிரச்சனைய அவசரப்படாம பல கோணத்துல இருந்து பார்க்க முடியும். இது ஒரு மாதிரி மனத்தெளிவை கொடுக்கும்னு ஆதாரம் சொல்லுது.
இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம பல சமயம் ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்துட்டு வேகமா ரியாக்ட் பண்ணிடுறோம். இந்த ரெண்டு பக்கத்தையும் பார்க்கிற திறன் பத்தி ஆதாரம் இன்னும் கொஞ்சம் சொல்லுதா?
நிச்சயமா. இது தெளிந்த புத்தியின் ஆவியை வச்சிருக்கிறதோட நேரடியா சம்பந்தப்பட்டதுன்னு உங்க ஆதாரம் சொல்லுது. இந்த தெளிந்த புத்திங்கிறது சும்மா அமைதியா இருக்கிறது இல்ல, அது ஒரு மன உறுதி, பகுத்தறிவு மாதிரி. இந்த தெளிந்த புத்தி தான் எரிச்சலும் பயங்கர கோபமும் பல சமயம் தேவையில்லாதது, அது மட்டும் இல்லாம அது தீங்கானதுன்னு உணர வைக்குது.
அந்த தீங்கு அப்படிங்கறத உங்க ஆதாரம் எப்படி விளக்குது? யாருக்கு தீங்கு?
இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கோபங்கிறது சும்மா ஒரு உணர்ச்சி வெளிப்பாடு இல்ல, அது ஒரு சக்தி மாதிரி. யாருக்கு எதிரா நாம கோபப்படுறோமோ அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கும்னு ஆதாரம் அழுத்தமா சொல்லுது. ஆனா அதை விட முக்கியமா கோபப்படுறவங்களோட சொந்த இதயத்துக்கும் உடம்புக்கும் கூட அது தீங்கு விளைவிக்கணும்னு சொல்லுது.
சொல்லுங்க.
இது கோபத்தோட ரெண்டு பக்க விளைவு. ஓ, அப்படியா? அது கவனிக்க வேண்டிய விஷயம். கோபம் மத்தவங்கள காயப்படுத்தும்னு தெரியும், ஆனா அது நமக்கே தீங்குங்கிறது பலரும் யோசிக்க மாட்டாங்க. ஆதாரம் இதுக்கு ஏதாவது காரணம் சொல்லுதா?
ஆதாரம் நேரடியா காரணம் சொல்லலனாலும் அதோட கருத்து தெளிவா இருக்கு. பயங்கர கோவம் இல்ல தொடர்ச்சியா எரிச்சலா இருந்தா மன அழுத்தம் அதிகமாகி அது உடல் நலத்தையும் பாதிக்கும்னு பொதுவா சொல்றோம் இல்லையா? இந்த வசனத்தோட பின்னணியில பாக்கும்போது கோபங்கிறது ஆன்மீகமா, மன ரீதியா, ஏன் உடல் ரீதியா கூட ஒரு சுமையா மாறணும் உங்க ஆதாரம் உணர்த்துதுன்னு நினைக்கிறேன். அதனால எரிச்சல் அடையாத அன்புங்கிறது சும்மா ஒரு சமூக பண்பு இல்ல, அது ஒரு ஆழமான சுய பாதுகாப்பு கூட.
சரி, அப்போ இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கிய விஷயம் என்ன? நாம பார்த்தது வரைக்கும் எரிச்சல் அடையாத அன்புனா அது ஒரு நல்ல மனநிலை, பல கோணத்துல பாக்குற திறன், தெளிந்த புத்தியோட வெளிப்பாடு, அப்புறம் அது நமக்கும் மத்தவங்களுக்கும் தீங்கு செய்யற கோவத்தை தவிர்க்கிற ஒரு வழி. சரிதானே?
ஆமா, கரெக்ட். சரியா சொன்னீங்க. இந்த ஆய்வோட முக்கிய கருத்தே இதுதான். எரிச்சலை கட்டுப்படுத்துறதுங்கிறது வெறும் நாகரிகம் இல்ல, பொறுமை மட்டும் இல்ல. உங்க ஆதாரம் அத மனத்தெளிவோடையும் சுய பாதுகாப்போடையும் இணைக்குது. நம்ம உணர்ச்சி நிலைக்கும் நம்ம ஆரோக்கியத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு இது காட்டுது. இது குணம் பத்தி மட்டும் இல்ல, ஆரோக்கியம் பத்தியும் கூட.
ஆக இத கேக்குற நீங்க இதுல இருந்து என்ன எடுத்துக்கிறீங்க? அன்போட இந்த குணம், எளிதில் எரிச்சல் அடையாத தன்மை, இத பத்தி யோசிக்கிறது உங்க டெய்லி ரியாக்ஷன்ஸ், உங்க உறவுகள், உங்க மொத்த மனநிலை மேல உங்க பார்வை, இதெல்லாம் எப்படி மாத்துது? இது உங்களுக்கு எந்த வகையில முக்கியமா படுது?
இத பத்தி நாம தொடர்ந்து யோசிக்கும்போது ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க. கோபம் நம்ம இதயத்தையும் உடம்பையும் நேரடியா பாதிக்கிற ஒரு சக்தின்னா, அப்போ இந்த எளிதில் எரிச்சல் அடையாத அன்ப நாம முயற்சி செஞ்சு வளர்த்துக்கிறது ஒரு தார்மீக கடமை மட்டும்தானா, இல்ல அது ஒரு ரொம்ப முக்கியமான சுய கவனிப்பு, அதாவது செல்ஃப் கேர், ஒரு ஆரோக்கிய பயிற்சியாவும் இருக்க முடியுமா? இது வெறும் ஆன்மீக வளர்ச்சி மட்டும்தானா, இல்ல நம்ம உடல் மன நலத்துக்கான ஒரு நேரடி முதலீடா?
நல்ல கேள்வி. இந்த சிந்தனையோட இன்னைக்கு நம்ம ஆழமான ஆய்வு நிறைவு செய்யலாம். இது நிச்சயமா நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.